சர்க்கரை கண்ட்ரோல் ஏன் பாய் பண்ணணும்?
என்ன சார் சொல்கிறீங்க? சர்க்கரை அதிகமானால் அப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுமே சார்.
சர்க்கரைக்கு மருந்து எடுக்கிறவங்களுக்கு தானே பாய் இப்போ இதுவரை பிரச்சனை வந்திருக்கு.
ம் ஓகே.
சர்க்கரை அதிகமாகி இறந்தவர்கள் எத்தனை பர்சன்டேஜ் பாய்?
ம் ஓகே சார், இப்போது வாழ்வியல் முறை மாற்றம், அப்புறம் உணவு பழக்க மாற்றங்கள்லாம் மாற்றணும்னு சொன்னீங்க. அது எப்படின்னு சொன்னால் நானும் தெரிஞ்சுக்க, மாற்றிருக்கிற மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா சுகருக்கு வந்து மெடிசன் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அதுக்கு வந்து மாற்றங்கள் இருந்தால் போதும் அப்படின்னு. அது என்ன மாற்றம் சார்? அது கொஞ்சம் சொல்லுங்கள்.
நம்ம ரைஸ் மில் அரைக்கிறோம்ல பாய், இரும்போடு இரும்பு தான் அரைச்சி தரோம்.
ம்
அது என்டையர்லி அவாய்ட் பண்ணணும். அது சத்து மாவாக இருந்தாலும் சரி, நம்ம சிறுதானிய மாவாக இருந்தாலும் சரி, நம்ம கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் அவங்க சேர்க்கவே கூடாது. ஏன்னா அது புளிக்கவே புளிக்காது.
ம்
அப்புறம்
யோகா மீடியா பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். ஸோ இன்றைக்கி நான் சென்னை பிரான்ச்சில் தான் இருக்கேன். ஆரோக்கியா நேச்சுரல் க்யூர் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். நம்ம லியோ ஆண்டனி சார் நம்ம கூட இருக்கார். இன்றைக்கி வந்துட்டு இந்த டயபெட்டிக்ங்கிற ப்ராப்ளம் நிறைய பேருக்கு வந்து ஸோ வந்துருச்சு. அதனால் வந்து நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்துட்டு உணவு முறை எதோ சாப்பிட்டு பார்க்குறாங்க, அதே மெடிசன் சாப்பிட்டு பார்க்குறாங்க. ஸோ அப்பயும் வந்துட்டு அது கண்ட்ரோல் ஆன ஆன பாடு இல்லை. ஸோ சார் என்ன சொல்கிறாரு அதை பற்றி அப்படிங்கிறத நம்ம சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சு போவாங்க. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் பாய், ரொம்ப நல்லா இருக்கேன் பாய்.
நல்லா சார், சூப்பர் சார். சார், இந்த டயபெட்டிக் வந்துட்டு நிறைய பேர் டயபெட்டிக்கால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்னென்னமோ வழிமுறைகள் ஃபாலோ பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் அது கரெக்டாக அவங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. ஸோ நீங்கள் ஏதாவது விஷயங்கள் இருந்தால் சொல்லுங்கள் சார், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு.
சர்க்கரை கண்ட்ரோல் ஏன் பாய் பண்ணணும்?
என்ன சார் சொல்கிறீங்க? சர்க்கரை அதிகமானால் அப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுமே சார்.
சர்க்கரைக்கு மருந்து எடுக்கிறவங்களுக்கு தானே பாய் இப்போ இதுவரை பிரச்சனை வந்திருக்கு.
ம் ஓகே.
சர்க்கரை அதிகமாகி இறந்தவர்கள் எத்தனை பர்சன்டேஜ் பாய்?
ம்
சர்க்கரைக்கு மருந்து எடுத்து இறந்தவர்கள் எத்தனை பர்சன்டேஜ் பாய்?
ம் ம்
இதை தெரியுமா? தெரியல. சும்மா எல்லாரும் பயமுடுத்தி சர்க்கரை ஒரு நோயின்ட்டு சொல்லிட்டு பயமுடுத்தி அதை சாப்பிடுங்க, சமமாகவும் நார்மலாகவும். நார்மல் பண்ணி என்ன பாய் பண்ண போகிறீங்க? ஆ, அந்த இன்சுலின் ஒன்று சுரக்கணும்ல, அதை சுரக்கிறதுக்கு ஏதாவது பண்ணீங்களா?
ம் ம்
நார்மல் எதுக்கு பண்ண போகிறீங்க? எனக்கு புரியல. நார்மல் பண்ணால் அப்நார்மல் ஆகுமா ஆகாதா? அப்போனா ஒவ்வொரு மூணு மணி நேரத்துக்கும் நார்மல் பண்ணிகிட்டே இருப்பீங்களா? வேறு பொழப்புக்கே போக மாட்டீங்களா?
போகணும் சார்.
வேலைகளை ஒன்றும் கிடையாதா?
இருக்குது சார், நிறையா இருக்குது.
ஆ, சம்பாதிக்கணும், ஆ நார்மல் பண்ணும் பண்ணும்.
ம்
அது பிரச்சனை எனக்கு வரவே கூடாதுன்னு என்ன தீர்மானம் எடுத்தீங்க?
எடுத்தீங்களா? அதாவது உங்களை நான் கேட்கல, ஜென்ரலாக கேட்குறேன் பாய், தப்பாக நினச்சிக்காதுங்க.
இல்லை சார், இல்லை சார், அவங்க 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 சார்பாக தான் நானும் பேசுகிறேன்.
ஆ
என்ன ஒரு அஞ்சு இட்லி சாப்பிட்ற இடத்துல காலையில் ஒரு மூணு இட்லி, ரெண்டு இட்லி குறைச்சிக்குவோம்.
ஓகே.
மத்தியானம் சாப்பாடில் கொஞ்சம் குறைச்சிக்குவோம், அவ்வளோதான் சார்.
ஆ ஆ அப்போனா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுது இது சாப்பாடினால் வந்த பிரச்சனை தான்.
ம் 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 ஓகே
இதையாவது புரிஞ்சிங்களே, ரொம்ப தெய்வ சாத்தம். ஆ அப்போனா நம்ம சாப்பிட்ட முறை தான் பிரச்சனை.
ஓகே. ம் ம்
ஓகே, இட்லி மாவு எங்கேருந்து அரைச்சிங்க? மூ அஞ்சு இட்லி பதில் மூணு இட்லி சாப்பிட்டேன்றீங்க.
ம்
இட்லி மாவு எப்படி அரைச்சிங்க? ஒன்று இட்லி மாவில் பிரச்சனை இருக்கலாம், இல்லை அரிசியில் பிரச்சனை இருக்கலாம், இல்லை உளுந்தில் பிரச்சனை இருக்கலாம், இல்லை நீங்கள் தோசை சுட்ட விதத்தில் பிரச்சனை இருக்கலாம், தோசை சுட்ட தவாவில் பிரச்சனை இருக்கலாம், இட்லி சுட்ட குண்டால பிரச்சனை இருக்கலாம்.
அப்பா,
அப்போனா இதெல்லாம் மாற்றணும்ல,
எந்த வழியிலேருந்து பிரச்சனை வருதுன்னே தெரியல.
தெரியலல்ல.
ஆமாம் சார்.
நம்ம சமையல் முறை எப்படி இருந்தால் அது கூட மாற்றிருக்கலாம்ல.
ம் ம்
அப்புறமா நீங்கள் சாப்பிட்ட முறை எதாவது மாற்றினீங்களா?
இல்லை சார், டைம் ஆச்சு, ஆகுது, இதையா சாப்பிட்டு போயிடுறோம்.
இல்லை. ஆ குவான்டிட்டி தான் கம்மி பண்ணீங்களே தவிர the way you consume your food மாற்றலை.
ம்
தெரியுதுங்களா பை? நம்ம அறியாமல் தெரியாமல் நல்லதுன்னு நினச்சி நம்ம கரெக்டாக பண்ணுறோம்னு நினச்சி கரெக்டாக தப்பு பண்ணுறாங்க.
ம் ம்
புரியுதுங்களா?
ம்
அப்போனா இது எல்லாமே புரியணும் உங்களுக்கு. புரியுதுங்களா? சர்க்கரை நார்மலைஸ் பண்ணுறீங்க. நார்மலைஸ் பண்ணுறனால என்ன நடக்கும்? அப்நார்மல் வரும் திருப்பி ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு. இங்கே நார்மலைஸ்னால் என்ன? அதாவது ரத்தத்தில் குளுக்கோஸ் லெவல் ஜாஸ்தி இருக்குது. அந்த குளுக்கோஸ் லெவலை கண்ட்ரோல் பண்ண ஒரு போதையை போடுறீங்க, ட்ரக் என்னும் பில்ஸ் என்னும் போதையை.
ம்
அது நம்ம வெந்தயம் என்னும் போதையை கூட தான் போடுறீங்க.
ம் ம்
புரியுதுங்களா? அதை நம்ம மற்ற சிஸ்டம் ஆஃப் மெடிசனில் கொடுக்குற சூரணம் கூட போதை தான், அதையும் போடுறீங்க. எந்த போதை ரத்தத்தில் போட்டாலும் ரத்தம் தன் பேராமீட்டர்ஸை மறக்கும். எப்போ? அந்த போதையோட எஃபெக்ட் இருக்கிற வரை, அந்த இலையோட எஃபெக்ட் இருக்கிற வரை, அந்த சூரணத்தோட எஃபெக்ட் இருக்கிற வரை.
ம்
அந்த எஃபெக்ட் முடிஞ்சு போச்சுன்னா அது திருப்பி பழைய போல பழைய பேராமீட்டர்ஸ் காட்டும்.
பழைய மாதிரி வரும். ம்
இதுதான் நீங்கள் நார்மல் நினச்சிட்டு இருக்கீங்க. புரிஞ்சு அறிஞ்சு வாழ்க்கையை எவன் வாழ்கிறானோ அவனுக்கு இது ஒரு நோயே இல்லை.
ம் ம்
புரிஞ்சுக்கும் பாய், புரியுதுங்களா? இதுவரை இந்திய அளவில் முப்பது சதவீத மக்கள் தான் மருந்து எடுத்துக்கிறாங்க. ஏதோ டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம், மற்ற எழுபது சதவீதம் மாறணும்னு.
ம் ம்
புரியுதுங்களா? அந்த முப்பது சதவீதமும் நம்ம நினைச்சா இருபத்தஞ்சா கொண்டு வரலாம்ல,
கொண்டு வரலாம் சார், வரும்.
வரும்ல. இப்போ இருக்கிற மீடியா பீப்புள்ஸ் நினைச்சா கொண்டு வந்துட்டே தானே இருக்கீங்க, வரும்.
ம் ம்
இன்னும் ஒரு பத்தாண்டுல இருபது ஆண்டுல இருபத்தஞ்சு இருபது ஆகும். அந்த இருபது பத்தாகி கம்மியாகும்ல பாய்.
நிச்சயம் நிச்சயம்.
அதுக்காக தான் இது புரிதல் வீடியோ. புரிஞ்சுக்கோங்க, சர்க்கரைக்கு மருந்து என்பது அவசியம் இல்லை. இவை எல்லாமே உங்கள் லைஃப் ஸ்டைல் பேட்டர்ன் டிஸார்டர்.
ம்
அதுக்கு உங்கள் வாழ்வியல் முறைகளை தான் நான் மாற்றணும். ஓகே, காலையில் ஒரு மாத்திரை, சாயந்தரம் ஒரு மாத்திரை, நைட்டு ஒரு மாத்திரை, சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு மாத்திரை, சாப்பிட்றதுக்கு பின்னாடி ஒரு மாத்திரை. என்னன்னா இது கொ குழந்தைங்களுக்கு ஜெம்ஸ் பாக்கெட்டு கலர் கலராக சாப்பிட்ற போல மாத்திரையை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. ட்ரெயினில் போனால் மாத்திரை மாத்திரையை சாப்பிட்டா நம்ம என்னமோ ரொம்ப போஸ்ட் பீப்புள்ஸ், எலைட் பீப்புள்ஸ் இந்த ம மக்களுக்கு நினப்பு.
ம் ம்
நம்ம என்னமோ ரொம்ப ஞானம் படைத்தவர்கள் நினப்பு. நிறைய பேர் அப்படி பப்ளிக்கில் நடந்துக்கிறாங்க. புரியுதுங்களா? இதெல்லாம் அவங்க அறியாமை காரணம், அவங்களோட செல்ஃபிஷ்னஸ் காரணம். ஏன்னா அவங்க சைக்கோசோமேட்டிக்காக அவங்க உடம்புல பாதிச்சிருக்காங்க. மன ரீதியான பாதிப்புகள் அவங்க உடம்புல இருக்கு.
ம் ம்.
ஒரு வயசை தாண்டி இந்த மருந்து மாத்திரைலாம் எடுத்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு கம்மியாயிட்டே வருது அர்த்தம். அந்த ஆதரவுக்காக ஏதாவது ஒரு போதையை தன்னுள் வாங்கிக்கிறாங்க. ஆனால் அந்த போதையினால் அவங்களுக்கு நரம்பு சுண்டுது, ரத்தம் ஓட்டம் சுண்டுது, ருமட்டாய்டு வருது லேடிஸுக்கு, ஆம்பளைங்களுக்கு ஸ்ட்ரோக் வருது, நரம்பு தளர்ச்சி வருது, பார்க்கின்சன் வருது. இதை நான் சொல்கிறனாலலாம் வராது கிடையாது. நல்லா உங்கள் உற்றார் உறவினர் அக்கம் பக்கத்தினர் யார் யார் என்னென்ன வருஷத்தில் என்னென்ன மருந்து மாத்திரை எடுத்திருக்காங்களோ, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்துதோ நீங்கள் போட்டு பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அப்போனா வாழ்வியல் முறைகளை மாற்றணும், நம்ம எண்ணங்களை மாற்றணும், நீங்கள் வெளிப்படுகிற முறைகளை மாற்றணும்.
ஓகே சார், இப்போது வாழ்வியல் முறை மாற்றம், அப்புறம் உணவு பழக்க மாற்றங்கள்லாம் மாற்றணும்னு சொன்னீங்க. அது எப்படின்னு சொன்னால் நானும் தெரிஞ்சுக்க, மாற்றிட்டு இருக்கிற மக்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா சுகருக்கு வந்து மெடிசன் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. அதுக்கு வந்து மாற்றங்கள் இருந்தால் போதும் அப்படின்னு நம்ம, அது என்ன மாற்றம் சார், அது கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு வெந்தது வேக வச்சது அவிய வச்சது தான் சாப்பிடணும், வடித்ததை தான் சாப்பிடணும், வடித்ததை குழச்சி தான் சாப்பிடணும்.
ம் ஓகே.
கொலைய வச்சு சாப்பிடக்கூடாது, மணி மணியாக சாப்பிடக்கூடாது. இதுக்கு என்னன்னு டெஃபினேஷன் திருப்பி கேட்பீங்க, அதை நீங்கள் அனுபவிச்சு பாருங்கள். எனக்கு வடிக்கவே தெரியாதுன்னா வடிக்க கற்றுக்கோங்க. பிறக்கும்போது பேச தெரிஞ்சால் பேசுகிறோம், நடக்க தெரிஞ்சால் வாரோம். இல்லை இல்லை, வடிக்க கற்றுக்கிங்க. ஒரு வாரத்தில் வடிக்க கற்றுப்பீங்க. சாதம் வடிக்கும்போது அது அதே பானையில் தான் தட்டை வச்சு வடிக்கணும். நிறைய பேர் நான் பானையில் தான் சார் வடிக்கிறேன்ட்டு பானையில் சாதம் கொதிச்ச உடனே தூக்கி நம்ம பிரியாணி கடைகள்லாம் போடுவாங்களே அதே போல் பாத்திரத்தில் போட்டுடுறான்.
ம்.
அம்மா தாயே, சாதம் தண்ணியை வடிக்கும்போது தண்ணியில் இருக்கிற சூடும் அந்த பானையில் இருக்கிற சூடும் அந்த அரிசியை தம் பண்ணி இன்னும் வேக வைக்குமா?
ம். ம்.
அதான் தம்மு, புரியுதுங்களா? அதனால தான் சாதத்தை தண்ணியை வடிப்பாங்க. பாதி பேர் வீட்டில் நாங்கள் வடித்த சாதம் தான் சாப்பிட்றோன்ட்டு அந்த வெஜிடபிள் க்ளீன் பண்ணுறது இருக்குல்ல, அதில் தூக்கி போட்டு அங்கனத்து பக்கத்துலேயே போட்டு போயிடும். அங்கன பக்கத்தில் போட்டது சோறை திங்கலாமாம்மா? அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அன்ஹெல்த்தியாக. கேட்டால் நான் வீட்டில் தான் சமைக்கிறேன்ட்டு. இந்த முறைகள்லாம் மாற்றணும், புரியுதுங்களா? அதே போல் எந்த ஒரு பட்சணம் வச்சாலும் எந்த ஒரு சைட் டிஷ் வச்சாலும் சைட் டிஷ் நிறைய போட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடணும். நிறைய குழம்பு ஊற்றி சாதத்தை பிணைஞ்சு சாப்பிடணும்.
ம்.
அதாவது ஒரு குழம்பு ஊற்றுறீங்க, குழம்பு அவங்க ஊற்றும் போதே பிணைஞ்சு தூக்கி வாயில் போடுறது நிறைய பேர் போடுறாங்க.
ம்.
எங்கே மற்றவன் வந்து நம்ம தட்டுலேருந்து பிடிங்கி எடுத்துட போகிறான். ஆ குழம்பு ஊற்றின உடனே நல்லா நல்லா பிணைஞ்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பிணைங்களேன், நல்லா பிணைஞ்சு அது கொத்தாக வரும்போது அப்பவுமே தெரியும் உங்களுக்கு அந்த ஸ்மெல்லிலே இதில் உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு போடலாம்.
ம்.
சாப்பிடாம உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஆ உப்பு தூக்கி போட்டு நல்லா பிசைஞ்சு அப்புறமா எடுத்து வைங்களேன். நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா பாய்?
நீங்கள் சொல்லும் போதே நல்லா இருக்குது சார்.
ஆ இதை தான் நம்ம ஆ இதை தான் நம்ம தாய் என்ன பண்ணுவா, ஊட்டுவா.
அப்படின்னு சாப்பிட்டா நல்லா இருக்கும். ம். ம். ம்.
தாய் என்ன பண்ணுவா, குழம்பு ஊற்றுனா தூக்கி வாயில் வச்சிருவாளா? இல்லை.
நல்லா இருக்கும், பிசைஞ்சு நல்லா இருக்கும்.
ஆ ஒரு சட்டி சாதம் சாப்பிடுவோம் பாய், பசியே இருக்காதானா?
ம்.
புரியுதுங்களா? அப்போனா சாப்பாடு என்பதை நாம் பிசைந்து சாப்பிடணும். ஆனால் இப்போ நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது எல்லாமே எதுவுமே பிசைஞ்சு சாப்பிட முடியாது பாய். பிட்டு அதை ஃபோக்கஸ் பண்ண தொட்டு சாப்பிடணும்.
ஸ்டைல்.
ஜீரணமானல மறுநாள் காலையில் உன் ஸ்டைல் உன் பாத்ரூமில் தெரியும்.
Correct sir.
ஆ தெரியுதுங்களா? ஓகே. அதாவது பிசைஞ்சு ருசிச்சு சாப்பிட்ற பொருள் தான் சாப்பிட ஆரம்பிக்கும் நோய்வாய்ப்பட்டவர்கள்.
ம். ம்.
புரியுதுங்களா? இருபத்தி நாலு வயசு வரை என்ன சாப்பிடுங்க, ஜீரணமாயிடும்.
ம்.
புரியுதுங்களா? என்ன சாப்பிட கள்ள கரைச்ச கள்ளத்தினாலும் கரையிற வயசு. ஆனால் இப்போ இருக்க மக்களுக்கு ஏன் ஜீரணமாகலை, உழைக்கலை?
நிச்சயமா.
ஓகே, மீடியம் இப்படி ஆகிட்டான் கழுத்து, மூளை மூளைக்கு வயிற்றுக்கு கொடுக்குற சிக்னலே கட் ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
இப்படி ஆகிட்டான். நைட்டு தூங்கும்போது பெட்டில் இப்படி வச்சு படுத்துக்கு.
ம்.
ஓகே, இதெல்லாம் மாற்றணும். அவங்க குறை இது குறையா சொல்லலை, அஃபெக்ட் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு புரியும்.
புரியுது புரியுது.
ஏன்னா நிறைய சின்ன பசங்க வராங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
நம்ம அட்வைஸ் சொன்னால் அவங்களுக்கு தப்பராக தெரியுது. அதை பாதிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் இங்கே பண்ணும்போது உடனே மாறிடுறாங்க பாய் நிறைய பசங்க.
ம்.
ரொம்ப வீக்காக இருக்காங்க பாய். ஸ்ட்ரீட் பண்ணணும்னு அப்படியே மாறிடுறான் பாய். அவன் மூஞ்சில் அந்த ரத்தம் ஓடுது, ஃபேஸில் அந்த க்ளோனஸ் தெரிய ஆரம்பிச்சிருது. அவன் டெப்ரெஷனில் வாழ்க்கையே அவ்வளோன்னு நிறைய பேர் போனவங்களாம் இருந்தாங்க. அவன் அவங்க வாழ்க்கையே மாறினோன்னா நமக்கே ஒரு சந்தோஷம் பாய். நம்ம ஒன்றுமே பண்ணலை, சில சிகிச்சைகள் பண்ணோம். அது எல்லாருக்கும் பண்ணுற சிகிச்சை தான், காசு கொடுத்தா நாங்கள் எல்லாருக்கும் பண்ணுவோம். ஆனால் அவங்க அதை ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, அதனால் அவங்களுக்கு நிறைய வகையான நல்லது நடக்குது. இப்போ இந்த சர்க்கரைக்கும் நான் சொன்னது உணவு பழக்கம் இது. அப்புறமா அவாய்டு நிறையா இருக்குது, தவிர்க்க வேண்டிய பொருட்கள் இருக்குது. அதாவது நம்ம ரைஸ் மில் அரைக்கிறோம்ல பாய், இரும்போடு இரும்பு தான் அரைச்சி தரோம். அது என்டையர்லி அவாய்ட் பண்ணணும். அது சத்து மாவாக இருந்தாலும் சரி, நம்ம சிறுதானிய மாவாக இருந்தாலும் சரி, நம்ம கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் அவங்க சேர்க்கவே கூடாது. ஏன்னா அது புளிக்கவே புளிக்காது. அப்புறமா நம்ம அப்புறம் இட்லி சாப்பிடலாமா? இட்லி சாப்பிடலாம். ஏன்னா அது கல்லில் அரைப்படுது. கல்லில் அரைப்படுற பொருள் நமக்கு பன்னெண்டு மணி நேரம் கழித்து புளிச்சிடும். சில இப்போல்லாம் சீக்கிரமாக புளிக்குது, மெட்ராஸில் அடிக்கிற வெயில் நாலு மணி நேரத்தில் புளிச்சிடுது, சரிங்களா? அப்புறம் புளிச்ச பொருள் தான் நமக்கு
ம். ம்.
அஜ் அஜீரணம் வராமல் பார்த்துக்கும், நமக்கு ஜீரணம் வரும். அந்த புளிச்ச பொருள் உள்ளே போகும்போது நம்ம ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட்க்கும் சப்போர்ட்டாக இருக்கும், நம்ம பைல் ஜூஸ்க்கும் சப்போர்ட்டாக இருக்கும், இன்சுலினுக்கும் சப்போர்ட் ஆகி நமக்கு ஜீரணமாகி அது சத்தாக கன்வெர்ட் ஆகும். அப்போனா நம்ம நல்ல வெந்த பொருள், புளி புளிக்கிற பொருள், நல்லா வேக வச்ச பொருள் நம்ம சாப்பிடணும். அதே போல் குழம்பு காய்கறிகள் நம்ம செக்கெண்ணெய் தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கோம். எல்லோரும் செக்கெண்ணெய் தான் இப்போ மாறிட்டாங்க.
ம்.
செக்கெண்ணெயில் எண்ணெய் ஜாஸ்தி ஊற்றி சாப்பிட்லாம், காரம் ஜாஸ்தி சாப்பிட்லாம்.
ம்.
இந்த காரத்துக்கு நீங்கள் வந்து மிளகாத்தூளை போடுறத அவாய்ட் பண்ணுங்கள். பச்சை மிளகா ஃப்ரெஷ்ஷாக போடலாம்.
ம்.
மிளகாத்தூள் வேணால் லைட்டாக தான் போடணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளை போட்டு தான் குழம்பு வைக்கிறாங்க. அது பெரிய தவறு. ஏன்னா அது காஞ்சி போன பொருள். நம்ம ஊரில் மிளகா எங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலையோ அவன் அதை காய வச்சு அரைச்சி வச்சுருப்பான். இப்போ இப்போ கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னாலே ஒரு குழம்புக்கு மசாலா அரைக்கிறாங்கன்னா அந்த நேரத்தில் எடுத்து வறுத்து அப்போ அரைச்சி குழம்பு ஊற்றுவான். இப்போ நம்ம ஒரு கல்யாண சாப்பாடெலாம் நல்லா இருக்குன்னா அந்த நேரத்தில் அரைச்சி அவன் குழம்பு வைக்கிறான், நைட்டு தான் வச்சுருப்பான், அதனால நல்லாயிருக்கும். நம்ம என்ன பண்ணுறோம், வீட்டில் அரைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம், ரெண்டு பேருக்கு சமைக்கிறோம், நாலு பேருக்கு சமைக்கிறோம், காலையில் அவருக்கு சமைக்க முடியாதுன்னு மொத்தமாக அரைச்சி வச்சிருக்கோம். அந்த அரைச்சி வச்சு தூளை போடுறாங்க. இது டைஜஷன் ஆகாது, அது காரம், அந்த காரமே நமக்கு ஒத்துக்காது. ஃப்ரெஷ் சில்லிஸ் இருக்குது, இந்த மிளகாவை போட்டு தான் குழம்பு வைக்கணும்.
ஓகே.
அதே போல் நம்ம தவிர்க்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலான்னு ஒன்று போடுறாங்க.
ம். ம்.
அதில் என்னென்ன இன்கிரீடியன்ஸ் இருக்குது? அதில் இருக்கிறது எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது.
அதில் இருக்கிறது எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. மருத்துவ குணம் கொண்டது எதுக்கு நீ குழம்புல சேர்க்கிற? அது நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு கொடுக்கறது.
ம்.
நீ நல்லா இருக்கும்போது அந்த மருத்துவ குணம் கொண்ட பொருட்களை தனித்தனியாக சாப்பிடணும். மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிறான், மொத்தமாக அரைச்சி வச்சு குழம்புல போடுறான். இப்போ இந்த மருத்துவ குணமும் கொண்டாடுறது மருத்துவ குணமற்று விஷமாகிறது. அப்போனா நல்லா இருக்கிறவன் நோயாளி ஆகிறான்.
ஓ, அது உடல் ரீதி பா உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க மட்டும் தான் கரம் மட்ட கரம் மசாலா யூஸ்.
கரம் மசாலாவும் கிடையாது. கரம் மசாலா இருக்கிற ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸ், பட்டை இருக்குது, லவங்கம் இருக்குது, என்னென்னமோ இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. பட்டை சில மருத்துவ குணம் இருக்குது. உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும்போது பட்டை தண்ணி கொடுப்போம், பட்டை கஷாயம் கொடுப்போம்.
ம்.
அப்போ அது வேலை பார்க்கும். அப்போ நீங்கள் அந்த கஷாயம் கொடுக்கும்போது உங்களுக்கு உண்ணா நோன்பு தான் போடுவோம்.
ம்.
ஆனால் நீங்கள் உணவிலேயே இந்த பட்டையை சேர்க்கும்போது
ம்.
பாலை கொண்டு போய் காவாவில் சேர்த்தா என்ன பயம் ஆகும்? காவா ஃபுல்லாக பாலாயிடுமா?
ம்.
அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. இஞ்சி ரொம்ப நல்லது.
ம்.
எதுக்கு? ஜீரணத்துக்கும் பித்தத்துக்கும் எல்லாத்துக்குமே நடந்தது. ஒரு ஆம்பளைய ஆம்பளையா நிற்க வைக்கும் எல்லா விஷயத்துலையும். ஆனால் அதை அப்படி சாப்பிடும்போது அதை கொண்டு போய் ஜீரணமாகாத ஒரு பிரியாணியில் செஞ்சுட்டு அதை தூக்கி போட்டிங்கன்னா பிரியாணி ஜீரணமாயிடும் நினப்பு நமக்கு.
ம்.
அதிபுத்திசாலியில் நம்ம. அப்போனா எவ்வளவு நம்ம ஆறடி படித்த மக்கள் நல்ல ஒரு விஷயத்துக்காக நம்ம மூளையை பயன்படாமல் இந்த அற்ப சுகத்துக்காக பயன்படுறனால தான் உடம்பில் குறைபாடுகள் வருது. அந்த குறைபாடுகளை நோயின்னு நினச்சி மனசு வருந்தி வருந்தியே மாத்திரையை வாங்கியே சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அதனால் பல பிரச்சனைகள் வருது. அப்போனா உணவு பழக்கம் மஸ்ட்டு. அண்ட் then உண்ணும் முறை, உண்ணும் முறையும் போது நம்ம சவிச்சு மென்று கூழாக்கி தான் குடிக்கணும்.
ம்.
இது எப்படி சார் குடிக்க முடியும்? ஈஸியாக குடிக்கலாம். பசியை அறிஞ்சு சாப்பிடணும்.
ம்.
எப்படி சார்? ஒரு ஒரு வீடியோ பார்க்குறீங்க, ஒரு க கடையில் நடந்து வரும்போது பாட்டி பஜ்ஜி படை பஜ்ஜிலாம் போகிறீங்க, பசிக்கும். அதெல்லாம் உண்மையான பசி கிடையாது. பசியை நீங்கள் அறி பசியை நீங்கள் என்னைக்கு அறியிறீங்களோ அன்றைக்கி உங்களுக்கு டயபெட்டிஸ் போயிடும், உடம்பில் வியாதிகளே போயிடும். அந்த பசியை அறிஞ்சு நீங்கள் எப்போ சாப்பிட்றீங்களோ அன்றைக்கி நோயே உங்கள் உடம்பை விட்டு போயிடும். அந்த பசியை நீங்கள் தான் அறியணும்.
ம்.
நான் எப்படி சார் அறிவேன்? ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு சார் ரெண்டு வேளை சாப்பிடணுன்றீங்க, என்னென்ன வேளை சாப்பிட்லாம்? உன் உடம்புமா, அவர் உடம்புக்கு அவரு சாப்பிடுவார், அவருக்கு பசிக்கும் போது டைமிங் சொல்லுங்கள் சார்.
ம். ம்.
ஏம்மா நான் காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திப்பேன், முடியாத அன்றைக்கி ஏழு மணிக்கு எழுந்திப்பேன். நான் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கும் போது ஏழு மணிக்கு எந்திரிக்கும் போது ஒரு மணிக்கா சாப்பிடணும்? வித்தியாசம் இருக்குல்ல.
காலையிலேருந்து நீங்கள் வேலை பார்த்து கேமரா எடுத்துகிட்டு இருக்கீங்க, கண்டினியூஸாக டியூட்டி இருக்குது, சாப்பிடவே இல்லை மதியானம். ஆ உங்களுக்கானா முடிஞ்ச உடனே பசிக்குமா இல்லையா? அது நைட்டு ஒம்பது மணி ஆனாலும் அப்போ சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஜீரணமாகும். ஏன்னா உழைப்பில் இருக்கீங்க. ஒவ்வொரு மனிதரின் உழைப்புக்கும் மாறுபடும். அந்த பசியை நீங்கள் அறியணும், புரியுதுங்களா? பொய் பசி வரும். பொய் பசிக்கு ருசிப்பதினால் உங்கள் உடம்புல சலைவா செக்ரிகேஷன் ஆகாது, உங்கள் உடம்புல ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் செக்ரிகேஷன் ஆகாது. ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் செக்ரிகேஷன் ஆகாமல் சாப்பிட்டதுனால தாங்க இன்சுலினே சுரக்கலை. உங்கள் உடம்புல உண்மையான ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் என்னைக்கு சுரக்குதோ அது சுரந்தா அவன் கூப்பிட்டா இவன் வருவான். யாரு? பைலும் இன்சுலினும். இது சுரந்த உடனே அவனுங்க வந்தே ஆகணும். Pancreas deficiency type one type டூன்றாங்களே, அதெல்லாம் அப்பாற்பட்டது. உடம்பு கூப்பிட்டால், ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் கூப்பிட்டா கண்டிப்பாக ரெண்டு பேரும் வருவாங்க. அப்போனா நீங்கள் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடை கூப்பிடவே விடலை, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு மருந்து போட சொன்னார். ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் எப்பா நான் எப்பப்பா வருவேன், இதே ஞாபகத்தில் இருக்கார். இதுதான் காரணம். அப்போனா உங்கள் பசியை நீங்கள் அறிஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த டயபெட்டிஸ் நோய் உங்கள் உடம்பை விட்டு போயிடும், இந்த உலகத்தை விட்டே போயிடும், இந்த பயமே போயிடும் மக்களுக்கு.
Super sir. இந்த டயபெட்டிக்காக நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க, எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, ஸோ எப்படி நம்ம சாப்பிட்ற விதம் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சொன்னீங்க. சார் சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சார் சொன்ன மாதிரியே வந்துட்டு நம்ம நீங்கள் எப்படி சாப்பிட்ணும் அப்படின்றது நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா, அந்த மாதிரி வாழ்வியல் முறையை நீங்கள் மா மாற்றுனீங்கன்னா ஸோ அந்த டயபெட்டிக்குன்ற விஷயமே உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ அதன்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எப்பயுமே ஆரோ ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பதிவுகள்லாம் நாங்கள் வந்து எடுத்து போட்டுட்ருக்கிறோம். சார் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்ருக்காரு. நீங்கள் தயவு செஞ்சு அதெல்லாம் யோசித்து எப்படி நீங்கள் வந்து உங்கள் வாழ்வியல் மாற்றத்தை மாற்றணுமோ அந்த மாதிரி மாற்றி நீங்கள் எப்பயுமே ஆரோக்கியமாக இருங்க. ரொம்ப நன்றி சார்.
ம் நன்றிப்பா.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறது. அது வரைக்கும் பாஷா. ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம் சார்கிட்ட. வணக்கம்.